வணக்கம். அவதாரம்ங்கிற கதையோட தொடர்ச்சியை நிறைவு பகுதியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போலாமா? பெங்களூரின் குளிரிலும் பத்மநாபனின் சூடான அணைப்பிலும் மெல்லிய ஸ்காட்ச் நெடியிலும் அவள் கண்களை இறுக மூடி மனசுக்குள் திரும்ப திரும்ப வந்து நின்ற அந்த காட்சியை உதற முயற்சித்து ரகுராமனை லாண்டரிக்கு போட வேண்டிய துணி மூட்டை போல கட்டி ஆம்புலன்ஸிலிருந்து இறக்கிய அந்த தருணம் இப்படித்தான் இதே நாள் சாயந்தரம் 3 மணி சுமாருக்கு செய்தி வந்தது. வீடு நிறைய தாம்பூல பையும் கல்யாண பட்சணமும் பூவும் வாழைத்தாருமாய் இறைஞ்சு கிடந்தது. சார், ரகுராமன்கிறவர் இந்த வீடு தானே என்று போலீஸ் வந்து கேட்டப்போ ஐயோ! அவள் தன்னை மீறி அலறி பத்மநாபனின் இறுகிய கரங்களிலிருந்து தன்னை மிக சிரமப்பட்டு விடுவித்து, ஏய் என்னாச்சு? ஒன்றுமில்லை, இன்னைக்கு வேண்டாமே. அசடு, இதை சொல்றதுக்காகவா பெங்களூர் வரைக்கும் என்னோட வந்த? இதை பாரு, சனி ஞாயிறு 2 நாளை விட்டா மறுபடியும் மெட்ராஸ், குழந்தைகள், வேலை பளு, என்னமோ பாவம் உனக்குன்னு ஒரு சந்தோஷமும் இல்லையேன்னு பரிதாபப்பட்டு அழிச்சிட்டு வந்தேன் பாரு. என் புத்தியை செருப்பால அடிக்கணும். அவன் தனது ஏமாற்றத்தை மறைத்து சீறிய போது மௌனமாய் அடங்கி போவதை தவிர வேறு வழி இல்லாதவளாய், இப்பதான் நீ சமத்து. ஆமா, எதுக்கு அப்படி அலறின? எல்லாம் முடிந்து அவன் கேட்டபோது தலையணையில் முகம் புதைத்திருந்த அவளுள் ரகுராமன், இதை பாரு, சாவித்திரி மாப்பிள்ளையோட சுவாமி மலைக்கு போயிட்டு வந்த உடனே 2 நாள் நீயும் நானும் எங்கேயாவது பிச்சுட்டு கிளம்பிடணும். அப்பா பார்த்து ஆவு எனக்கு அந்த வேலை இருக்கு அப்படி இப்படின்னு அலட்டின, நான் மட்டும் தனியாக போய் ஹனிமூன் கொண்டாடிட்டு வந்துடுவேன். சாவித்திரியின் திருமணம் முடிந்த மறுநாள் காலையில் கட்டுசாத கூடை கட்டும் சாக்கில் மனைவியின் காதில் ஓதிய ரகு மாலை 3 மணிக்குள் தனியாகவே பறந்துவிட்ட அந்த நாள் அது இன்றுதான் என்பதை வாய் திறந்து கூற முடியாத ஊமையாகி இப்படி எத்தனையை சகித்து கொண்டிருக்கிறாள் இவள். இதையெல்லாம் விடவா ரகுராமனின் தம்பியும் தங்கையும் இங்கே வந்து எட்டி பார்த்து விட்டு போவது தாங்கிக் கொள்ள முடியாத அவஸ்தை பத்மநாபனுக்கு. குழந்தைகள் கூட அனுசரித்து போக கற்றுக்கொண்டு விட்டன. முதன் முதலில் வேணு வந்தபோது பிரியம்வதாவிடம் வனஜா இப்படித்தான் அறிமுகப்படுத்தினாள். பிரியா குட்டி, இது வேணு, ரவி சித்தப்பா மாதிரி இவனும் உனக்கு ஒரு சித்தப்பா. ஓ, குழந்தையின் விழிகள் மலர்ந்தது. சதாசிவத்தை தாத்தா என்றும் சாவித்திரியை அத்தை என்றும் குழந்தைகள் கூப்பிட்ட போது வனஜாவுக்கு கூட விழிகள் நிரம்பிவிட்டது. யார் என்ன சொன்னா என்ன, குழந்தைங்க மனசு வெள்ளையாத்தான் இருக்கு. இப்படி வேணுவிடம் சொல்லி சொல்லி மாய்ந்து போனாள்.
நான் இங்க வர்றது மிஸ்டர் பத்மநாபனுக்கு பிடிக்கலையா மண்ணி? அதெல்லாம் ஒண்ணுமில்லடா, சாதாரணமாகவே அவருக்கு மனுஷன்னா ஆகாது. நீ பாட்டுக்கு வா, நீயும் வரலன்னா எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும். முதல்ல உங்களை பார்க்கலன்னா எங்களுக்கு மூளை கலங்கிடும் மண்ணி. அப்பா பாவம் என்னவோ உங்களோட எதிர்காலத்துக்காக இப்படி ஒரு முடிவை எடுத்துட்டாரே தவிர மனசெல்லாம் இங்கே தான். சாவித்திரி கூட ரெண்டாம் பட்சமாக போயிடுத்து அவருக்கு. அவன் சொல்லும் போதெல்லாம் அழுகை பொங்கி பொங்கி வரும். இப்படி ஒரு வாழ்க்கை வேணும்னு நான் கேட்டேனா? எதுக்காக எல்லாருமாக சேர்ந்து? சதாசிவம் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலுக்கு பிரதோஷத்துக்கு வந்து போகும்போதெல்லாம் மருமகளை ஒரு நடை எட்டி பார்த்துவிட்டு போவார். அந்த நேரங்களில் அநேகமாய் பத்மநாபன் ஆபீஸிலிருந்தே வந்திருக்க மாட்டான். அப்படியே வந்திருந்தாலும் இந்த பெரியவரிடம் முகம் கொடுத்து பேச மாட்டான். வனஜா, மிஸ்டர் சதாசிவம் வந்திருக்கார், இப்படி சொல்லிவிட்டு மாடிக்கு போய் விடுவான். லக்ஷ்மி கொடுத்தனுப்பினாள் என்று லட்டையோ முறுக்கையோ ஒரு எவசவர் டப்பாவில் போட்டு எடுத்து வந்திருப்பார். அல்லது ஒரு சீப்பு வாழைப்பழம், 2 முழம் பூ. எப்படிம்மா இருக்க? நான் நன்னா இருக்கேன்ப்பா. அம்மா எப்படி இருக்கா? டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போனேளா? வேணு ஏதோ கம்ப்யூட்டர் கிளாஸில் சேரணும்னு சொன்னானே, சேர்ந்தானா? சாவித்திரி வந்தாளா? சின்னது எப்படி இருக்கு? அப்பவே ஒரே விஷமோ. பேசிக்கொண்டே அவருக்கு காப்பி கலந்து கொண்டு வந்து தந்து அவர் தரும் பட்சணங்களை தட்டில் வைத்து பிரியம்வதாவிடமும் ஹரீஷிடமும் கொடுத்து பூவை கிள்ளி சுவாமி படத்துக்கு போட்டு குழந்தையின் தலையில் வைத்து, நீயும் வச்சுக்கோமா, அதை பார்க்கத்துக்கு ஆத்தானே இந்த கிழவன் அங்கேருந்து இங்கே ஓடி வர சொல்லும்போதே சதாசிவத்தின் குரல் தழுதழுக்கும். வனஜா ஒரு கிள்ளு பூவை தலையில் செருகிக் கொண்டு சிரிப்பே வராமல் சிரிப்பாள். பூ வச்சுக்கிறதும் பொட்டு வச்சுக்கிறதும் அந்தந்த பெண்ணோட சுய உரிமை. இதுக்காக போய் எனக்கு இன்னொரு புருஷனை நீங்கள் தேடி இருக்க வேண்டாம். வீட்டில் உங்கள் கூட இருக்கிறப்பவே நான் சின்னதாக ஒரு ஸ்டிக்கர் போட்டு வச்சுட்டு தானே இருந்தேன். அப்போ அகமுடையானோட வாழலையேங்கிற ஒரே துக்கத்தை தவிர வேற எந்த ஒரு மன கஷ்டமும் கிடையாது எனக்கு. ஆனால் இப்போ பட்டு புடவை, பத்த பத்த மஞ்சள், நெத்தி நிறைய குங்குமம், தலை நிறைய பூ, கழுத்து கொள்ளாம சங்கிலி. ஆனால் மனசு மட்டும் அன்னைக்கு உங்கள் பிள்ளைய 4 பேராக தூக்கிட்டு போனதுக்கப்புறம் அலம்பி விட்ட கூட மாதிரி இருக்கு. சொல்ல வேண்டும் என்றுதான் நினைப்பாள். கூடத்திலேயே பிரியம்வதா 14 வயசுக்கு இன்னமும் அவள் குழந்தைதான் என்றாலும் ஓரளவுக்கு விஷயம் தெரிந்துதான் இருந்தது அவளுக்கு. சித்தியையும் சதாசிவத்தையும் மாறி மாறி பார்த்து கொண்டு உட்கார்ந்திருப்பாள்.
ஒரு முறை அவள் இது பற்றி வனஜாவை கேட்டிருக்கிறாள். அப்போது பத்மநாபன் குறுக்கே புகுந்து கடித்து குதறாத குறையாக பதிலளித்திருக்கிறான். சித்தி, உனக்குத்தான் அப்பா அம்மா யாரும் இல்லைன்னு அப்பா சொல்லியிருக்காரே, நீ அந்த தாத்தாவை அப்பான்னு கூப்பிடுறியே. அப்பான்னா அப்பா தானா? இவர் அப்பா மாதிரி, வேணு எனக்கு தம்பி மாதிரி. அது எப்படி சித்தி நீ எனக்கு அம்மா மாதிரியான்னு அப்பாவை கேட்ட? இல்லை, அம்மா மாதிரி அப்பா மாதிரின்னு யாரும் ஆக முடியாது. வனஜா உனக்கு சித்தின்னு சொன்னார். வனஜா இமைகளில் முன்னால் கண்ணீர் உறுத்த கணவனை திரும்பி பார்க்க அவன் இவளை லட்சியமே செய்யாமல் மகளிடம் பொரிந்து தள்ளினான். பிரியா, இப்பவும் சொல்றேன், அப்பா அம்மா உறவெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் அவங்க ஆயுசுல ஒரு தடவை தான் அமையும். ஸ்டெப்புன்னு இல்லாத ரிலேஷன்ஷிப் இது. தெருவில் போகிறவன் வரவனெல்லாம் ஒரு ஸ்வீட் பாக்கெட்டையும் பூவையும் வாங்கிட்டு வந்து வீட்டு கூடத்தில் உட்காந்து பேசினா அதுக்கு அர்த்தமே வேற. நீ சின்னவ, உனக்கு புரியாது. பெரியவளானதோ நீயே புரிஞ்சுப்ப. வனஜா மெல்லிய குரலில் தனது ஆட்சேபனையை தெரிவித்தாள். குழந்தைகிட்ட போய் பேசுகிற பேச்சா இது? பின்ன என் குழந்தைக்கு நான் சொல்லி தரலன்னா வேற யார் சொல்லி தருவாங்க? நீ பெத்திருந்தா குழந்தையோட, அதுவும் பெண் குழந்தையோட அருமை உனக்கு தெரிஞ்சிருக்கும். நானும் தெரியாம தான் கேட்குறேன், வேணு உன் கூட பிறந்த தம்பியா, இல்லை எனக்கு கூட பிறந்தவனா? அவன் வந்தா நீ பேசு. உன்னால இன்னும் பழைய சகவாசங்களை மறக்க முடியல. குழந்தைகிட்ட இல்லாத உறவையெல்லாம் சொல்லி அவன் முன்னாடி எதுக்கு உட்கார வைக்கிற? வனஜா மட்டுமில்லை, பிரியம்வதாவும் அன்று பிரமை பிடித்தாற் போல நின்றார்கள். இரவு வெகு நேரம் வரையில் பத்மநாபன் முணுமுணுத்து கொண்டே இருந்தான். ஏதோ பாவம், பரீட்சையில நல்ல மார்க்கோட பாஸ் பண்ண சந்தோஷம் ஓடி வந்து சொன்னான். இவன் 10வது படிக்கிறப்பவே அந்த வீட்டுக்கு போனவன் நான். கணக்கையும் இங்கிலீஷையும் கரைச்சி புகட்டுவேன். சாயந்தரம் ஸ்கூல்லேருந்து வரச்சியே மண்ணி என்ன டிஃபன்னு ராகம் போட்டுண்டே வருவான். இப்போ பிரியம்வதா இல்லையா, அது மாதிரி தான். பக்கத்தில் படுத்திருந்த கணவனின் முதுகை வெறித்தபடி வனஜா தனக்குள் பேசிக்கொள்கிறாள். வாய் விட்டு பேசினால் கேட்பவர்கள் யார்? இனிமே அனாவசியமா இங்க வர வேண்டான்னு அப்பா கிட்டையும் வேணுக்கிட்டையும் சொல்லிடணும். எப்படி சொல்வேன்? என்னால் சொல்ல முடியுமா? முடியும், வேற வழி இல்லை, முடிஞ்சுதான் ஆகணும். ஆனால் மறுநாளே தொலைபேசியில் அந்த செய்தி வந்தபோது வனஜாவே ஓவென அலறிக்கொண்டு ஓடும்படி ஆகிவிட்டதே. மண்ணி, நான் வேணு பேசுறேன், விடிகாலம்புற அப்பா போயிட்டார். என்னது? ஆமா, மேசிவ் ஹார்ட் அட்டாக்கா. அம்மாவை சமாதானப்படுத்தவே முடியல. சொல்லும்போதே அழுதான் வேணு. இவளால் எப்படி கிளம்பாமல் இருக்க முடியும்?
போய் தலையை காமிச்சிட்டு வந்துரு, அங்கேயே உட்கார்ந்துராத. பத்மநாபன் சுவரை பார்த்தபடி சொன்னான். அத்தனை துக்கத்திலும் வனஜாவுக்கு ஆத்திரம் மண்டி கொண்டு வந்தது. ஆனாலும் நிதானத்தை இழக்காமல் கூறினாள். அது எப்படி முடியும்? சாவித்திரி ஊர்லேருந்து வந்ததுக்கு அப்புறம்தான் எடுப்பா. எப்படியும் சாயந்தரம் ஆயிடும். லுக், அது இல்லை உன் வீடு, இதுதான் உன் இடம். சாவித்திரி வரணும் காயத்ரி வரணும்னு அங்கேயே உட்கார்ந்துருக்கிறதா இருந்தா அப்படியே இருந்துரு, இங்கே வரவே வராத. நானும் குழந்தைகளும் எக்கடோ கட்டு ஒழியிடும். அவன் கையில் இருந்த சீப்பை விட்டெறிந்தான். வனஜா முகத்தில் மோதி விழுந்த சீப்பை எடுத்து மேஜை மீது போட்டுவிட்டு நகர்ந்தாள். பிரியா குட்டி, சீக்கிரம் வந்து தலை பின்னிக்கோ, டிஃபன் எடுத்து வச்சிருக்கேன், சாப்பிடு, ஹரீஷுக்கும் கொடு மத்தியானத்துக்கு. மேற்கொண்டு ஏதோ சொல்ல வந்தவளை பிரியா பேசாதே என்பது போல உதட்டின் மீது விரலை வைத்து எச்சரித்தாள். ஷு, நீ கிளம்பு சித்தி, இன்னைக்கு சனிக்கிழமை தானே, நாங்கள் பாட்டி வீட்டுக்கு போகிறோம், நீ மெதுவாவே வா. வேணு சித்தப்பா கிட்ட தாத்தா போயிட்டாரேன்னு அழ வேண்டான்னு பிரியா சொன்னதா சொல்லு, என்ன? சடார் என குழந்தையை கட்டி கொண்டு உச்சி முகர்ந்தாள் வனஜா. இந்த சின்ன பெண்ணுக்கு தெரிஞ்சிருக்கிற இங்கிதம் கூட ஏன் தெரியல இவருக்கு? வீட்டை விட்டு கிளம்பும்போது சொல்லிக்கொள்ள கணவனை தேடினாள் அவள். சமயம் பார்த்து பாத்ரூமில் போய் கதவை தாழிட்டு கொண்டு விட்டான் அவன். கடைசியில் குழந்தைகளிடம்தான் சொல்லிவிட்டு கிளம்ப வேண்டியதாகிவிட்டது. பத்திரமா, கதவை தாழ்பால் போட்டுக்கோ, அப்பா கிட்ட நான் இப்போ போயிட்டு ராத்திரி வரதா சொல்லிடு. நீ போ, நாளைக்கு ராத்திரி வா, நாங்க சொல்லிக்கிறோம். ஆட்டோ பிடித்து வீடு வந்து சேர்ந்தபோது வேணு செய்வதறியாமல் தாழ்வாரத்தில் கிடத்தப்பட்டிருந்த அப்பாவின் தலைமாட்டில் உட்கார்ந்திருந்தான். பாபு மேற்கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்று அடுத்த வீட்டு கிழவரிடம் கேட்டுக்கொண்டிருந்தான். லக்ஷ்மி சுவரோடு சாய்த்து உட்கார வைக்கப்பட்ட பொம்மை போல உட்கார்ந்திருந்தாள். மண்ணி! வேணு பெருசாய் அழ, தங்கமே வந்தியா? ராத்திரி முழுக்க உன்னை பத்தி தாண்டி பேசிட்டு இருந்தார். என்னமோ அவளை பார்க்கணும் போல இருக்கு, மனசு கேட்காம கிளம்பி போயிடுறேன். அங்க அவ புருஷனுக்கு என்னை கண்டாலே பிடிக்கல, இனிமே போறதை குறைச்சிக்கணும்னு தான் நினைக்கிறேன், முடியலையேன்னு சொல்லிண்டே இருந்தாருடி. லக்ஷ்மி பொங்கி பொங்கி அழுதாள். வனஜா தரையில் கிடத்தப்பட்டிருந்தவரை கண்ணீர் தழும்ப பார்த்தாள். எப்பேற்பட்ட மனிதர்! உன்னை என் வீட்டு மருமகளா அழிச்சுக்கிறப்பவே உங்க அம்மா கிட்ட இனிமே அவ என் பொண்ணுன்னு சொன்னேனம்மா. ரகுநாதன் போனதுக்கு அப்புறம் என் பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்தா இப்படியா அரும்பை பறிச்சு வெயில்ல போட்டாப்புல வச்சிருப்பேன்னு எனக்குள்ள நான் அழாத நாளே இல்லை. இப்ப என்ன, எத்தனை வீட்டில் பொண்களுக்கு 28 வயசுல கல்யாணம் நடக்கிறது? உங்க அப்பாவான நானும் இத்தனை நாள் இதை பத்தி யோசிக்காத முட்டாளாவே இருந்துட்டேன்னு வச்சுக்கோயே.
வனஜா, நீ எங்கே இருந்தா என்ன? பிரதோஷத்துக்கு கபாலீஸ்வரரை பார்க்கறதுக்காக மட்டுமா நான் ஓடி வரேன்? அப்படியே உன்னையும் பார்த்துட்டு இல்லைன்னா லக்ஷ்மி என்னை சும்மா விட்டுடுவாங்கிற. நான் பேங்க் மேனேஜராக இருந்தப்போ ஊர் ஊராக 3 வருஷத்துக்கு ஒரு தடவை மாற்றுவான். குழந்தை சில சமயம் படிப்பறிவே இல்லாத கிராமங்களில் இருக்கும்படி ஆயிடும். அங்கெல்லாம் அவசரத்துக்காக பொம்பளைங்க நகையை கொண்டு வந்து அடமானம் வச்சுட்டு எருமை வாங்க கறவை மாடு வாங்கன்னு பணம் வாங்கிட்டு போவாங்க. ஆனால் அதோட விடமாட்டாளுங்க. பேங்கை காலையில் திறக்கிறப்பவே வந்து தலையை சொரிஞ்சிட்டு நிற்பாளுங்க. என்னம்மான்னு கேட்டால், என் நகையெல்லாம் பத்திரமா இருக்கா சாமி, எதுக்கும் ஒரு தடவை பார்த்துட்டு போயிடலான்னு வந்தேம்பாங்க. அதெல்லாம் பார்க்க முடியாதுன்னு எத்தனை சொன்னாலும் புரியாது. அன்னைக்கு அவங்கள கிண்டல் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு என் நிலைமையும் அதுதான். வீட்டில் பீரோவில் இருந்த நகையை கொண்டு போய் பேங்க்கில் வச்ச மாதிரி திண்டாடுறேன். மன்னிச்சுக்கோமா, அடிக்கடி வந்து தொந்தரவு பண்ணுறேனா? ஏம்மா, நீ அங்கே இருந்தப்போ லக்ஷ்மிக்கு தலை சுத்தலுக்காக ஒரு மாத்திரை கொடுப்பியே, டாக்டரோட மருந்து சீட்டை எங்கேயோ வச்சுட்டா, பேரை கேட்டால் ஞாபகம் இல்லைங்கிறா, உனக்குத்தான் தெரியுங்கிறா. அது என்ன மாத்திரமா? மனசுக்குள் இன்னமும் சதாசிவம் உயிரோடுதான் வலம் வந்து கொண்டிருக்கிறார். லக்ஷ்மி வனஜாவை அந்தண்டை இந்தண்டை நகர விடவில்லை. ஊரிலிருந்து வந்திறங்கிய சாவித்திரி கூட மண்ணி என்றுதான் குரல் எடுத்து அழுது கொண்டே வந்தாள். குடும்பமே துக்கத்தில் மூழ்கியிருந்த போது நான் கிளம்புறேன் என்று சொல்ல எப்படி மனசு வரும் ஒருத்திக்கு? இதோ கிழிந்த துணிச்சுருளாய் படுத்திருக்கும் இதே லக்ஷ்மி மகனின் மறைவுக்கு பின் வந்த 10 நாட்களும் குழந்தை குழந்தை என்று இவளை மடியில் போட்டுக்கொண்டு என்னமாய் பார்த்து கொண்டாள். சாவித்திரியிடம் கூட ரகசியமாய் அதட்டி இருக்கிறாளே. இந்தா போறவன் போயிட்டான், துக்கம் எல்லாருக்கும் தான் இருக்கு, அதுக்காக அவன் முன்னாலே எப்பவோ அழுதுண்டே இருக்காத, மிரண்டு கிடக்கா, கொஞ்சம் மறக்கிறாப்புல ஏதாவது பேசு. இதோ இப்போது அப்பாவின் இறுதி யாத்திரைக்கான பணத்தை எங்கே இருந்தோ புரட்டி கொண்டு வந்த பாபு கூட இவளிடம்தான் பணத்தை ஒப்படைக்கிறான். மன்னி, அவசரத்துக்கு அப்பாவோட ஃப்ரெண்டுகிட்ட இருந்து வாங்கினேன் பணம் ஒரு கைப்பாடா இருக்கட்டும். வேணுவுக்கு கணக்கு தெரியாது, சாவித்திரிக்கு மறதி ஜாஸ்தி, நான் காரியம் பண்றதுக்கு போகணும். என்னமோ மன்னிதான் எல்லாம், அவள் இப்போதைக்கு இந்த வீட்டை விட்டு நகரமாட்டாள் என்கிற நம்பிக்கையோடு ஒவ்வொருத்தரும் அவளை கேட்டு கேட்டு ஒவ்வொன்றையும் செய்ய வனஜாவுக்கு பத்மநாபனும் அவனது கோபமும் மறந்தே போய்விட்டது. திங்கள் காலையில்தான் கிளம்பினாள் அவள்.
மன்னி, இப்போவே கிளம்பணுமா? நான் வேணும்னா மிஸ்டர் பத்மநாபனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லட்டுமா? அம்மா நிலைமையை பார்த்தா பயமா இருக்கு மன்னி. நீங்க தான் அதட்டியோ கெஞ்சியோ எப்படியாவது அவளை சாப்பிட வைக்கிறேள். எங்களால் எல்லாம் முடியாது. வேணு 8 வயசு பையன் மாதிரி புறங்கையால் கண்ணீர் தழும்பும் விழிகளை தேய்த்து விட்டு கொண்டே சொன்னான். லக்ஷ்மி தான் மகனை அதட்டினாள். நன்னா இருக்கடா நீ சொல்றது. இப்போ அவ இன்னொருத்தர் சரக்கு. 2 நாள் தங்கினதே அதிகம். அப்பா இருந்திருந்தா பறந்து கட்டிண்டு முதல்ல அவளை கொண்டு போய் பத்மநாபன் கிட்ட சேர்த்துட்டு வரேன்னு கிளம்பிடுவார். இதுக்கே அங்க அவர்கிட்ட திட்டு வாங்க போறாளேன்னு கவலையா இருக்கு. வனஜா லக்ஷ்மியை ஏறிட்டு பார்த்துவிட்டு தலை குனிந்தாள். இது நாள் வரையில் லக்ஷ்மியிடம் பத்மநாபனின் சுபாவத்தை பற்றி அவள் ஒன்றுமே சொன்னதில்லை. ஆனாலும் எப்படியோ அவள் தெரிந்து வைத்திருப்பது வியப்புக்குரியதாகத்தானே இருந்தது. வேணுதான் அவளை வீடு வரைக்கும் கொண்டு வந்து விட்டான். பத்மநாபன் ஆபீஸுக்கு கிளம்புகிற அவசரத்தில் இருந்தான். முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தது. குழந்தைகளை காணோம். பாட்டி வீட்டிலிருந்தே பள்ளிக்கு கிளம்பியிருப்பார்கள் என்பதை உத்தேசமாய் ஊகித்தாள் வனஜா. வேணு, நீ கிளம்பு. இதோ சார் கிட்ட ஒரு வார்த்தை. எதுவும் வேண்டாம், நீ புறப்படு. அங்க நிறைய காரியம் காத்து கிடக்கு. நான் எப்படியோ 9 நாள் ராத்திரியே வந்துடுறேன்னு அம்மா கிட்ட சொல்லு. அம்மாவை கவனிச்சுக்கோ. நீங்க எல்லாரும் தைரியமா இருந்தாதான் மேற்கொண்டு சமாளிக்க முடியும். அவன் அழுகையில் முகம் கோண வாசல் படி இறங்கி போவதையே ஒரு கணம் பார்த்து கொண்டிருந்து விட்டு உள்ளே திரும்புகிறாள் அவள். டிஃபன் ஏதேனும் சாப்பிட்டேலா? இல்லை, ஒரு நிமிஷத்துல உப்புமா செஞ்சு கொடுத்துட்றேன். குழந்தைகளை நானே சாயந்தரம் ஸ்கூலுக்கு போய் அழிச்சின்னு வந்துடுறேன். அவள் கூடு விட்டு கூடு பாய்வது போல ஒரு கணத்தில் திருமதி பத்மநாபனாக மாறினாள். ஆனால் பத்மநாபன் தான் தன்னை மாற்றிக்கொள்ளவில்லை. அவளையே முறைத்து பார்த்தான். உன்னை என்ன சொல்லி அனுப்பிச்சேன் சொல்லு? சாயந்தரமே வீடு வந்து சேரணும்னு சொன்னேனா இல்லையா? நேத்து என்ன தேதி, என்ன மாசம்னு உனக்கு கொஞ்சமாவது நினைவு இருக்கா? அவள் ஒரு கணம் ஒன்றும் புரியாமல் விழித்தாள். சொடுக்கு போடும் நேரத்துக்குள் நினைவுக்கு வந்துவிட்டது. ஓ, ஹரிஷோட பர்த்டே இல்லை, சாரி, இந்த அமக்களத்துல மறந்தே போச்சு. குழந்தைக்கு என்ன வாங்கினேள்? பரவாயில்ல, இன்னைக்கு நான் தான் வந்துட்டேன்ல, சாயந்தரம் 4 பேருமா எங்கேயாவது. தேவையில்லை, அவன் பாட்டி வீட்டில் அமக்களமாக பார்ட்டி நடந்தாச்சு. நானும் தலையை தொங்க போட்டுட்டு போயிருந்தேன். என்ன இருந்தாலும் பெத்தவ பெத்தவதான்னு ராஜியோட அம்மா சொல்லி அழுதப்போ என் கையால் ஆகாத தடத்தை நினைச்சு கூனி குறுகி போய். நிறுத்துங்கோ. வனஜாவின் குரலில் தொனித்த இறுக்கம் அவனை அதிரச் செய்தது. மேலும் சத்தம் போட்டான். என்ன நீ செய்கிற தப்பையெல்லாம் செஞ்சுட்டு என் வாயை மூடச் சொல்ற? எது தப்பு சொல்லுங்க? மாமனார் காலமாயிட்டா நாட்டுப்பண் ஓடுறது தப்பா? சிக், நீ இப்ப அந்த கிழவனோட நாட்டுப்பெண் இல்லை. உன் மாமனார் கடவுள் கிருபையில நல்லபடியா கோயம்புத்தூர்ல இருக்கார். நேத்து ஃபோன் பண்ணி ஹரீஷுக்கு விஷ் பண்ணினார். பெண்டாட்டி எங்கடான்னு கேட்டார். மிஸ்டர் சதாசிவத்தோட டெத்துக்கு போனவர் இன்னும் வரலேன்னு சொன்னேன். என்ன சொன்னார் தெரியுமா? ஒன்று அந்த வீட்டு மருமகளா இருக்க சொல்லு, இல்லை எனக்கு நாட்டு பெண்ணா இருக்க சொல்லு, ரெண்டு குதிரையில சவாரி செய்ய வேண்டான்னு மூஞ்சி மேல துப்பாத குறையா சொன்னார். வனஜா கணவனை அழுத்தமாய் பார்த்துவிட்டு சிரித்தாள். இப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கேள்? ராஜேஸ்வரியோட புருஷனா? அவ அப்பாவுக்கு மாப்பிள்ளையா? அவ தம்பிக்கு அத்திம்பேரா? அங்க அந்த வீட்டுக்கு போயிட்டு வரலையா? மச்சினன் கல்யாணம், வீடு கட்டி கிரகப்பிரவேசம், நானும் உங்க கூட ரெண்டு குழந்தைங்களையும் பார்த்துக்கிற பேபி சிட்டர் மாதிரி வரலையா? என்ன ஒரு பட்டுப்புடவை நிறைய நகை போட்ட பேபி சிட்டர், அவ்வளோதானே? இதை நான் செய்யலாம். எனக்காக என் மனுஷாளுக்காக நான் 2 நாள் ஒதுக்கக்கூடாதா? என்ன நியாயம் இது? பலார்! பத்மநாபன் இமைக்கும் பொழுதில் அவள் கன்னத்தில் அறைந்தான். இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத வனஜா கன்னத்தை ஒரு கையால் அழுந்த பிடித்தபடி அவனை பொசுக்கி விடுவது போல பார்த்தாள். அந்த பார்வையின் வீச்சு தாங்காது அவன் தலையை திருப்பிக் கொண்டான். இங்க பாருங்கோ, எனக்கு அகமுடையான் வேணும்னு ஏங்கி போய் உங்களுக்கு வாழ்க்கப்படலைன்னா அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்கோ. பெண்டாட்டி இல்லாம எங்க குழந்தைகள் அவ தாத்தா பாட்டி வீட்டோடவே ஒட்டின்ற போறதேங்கிற கவலையில நீங்க ரெண்டாம் தாரம் தேடினேள். கூடவே குழந்தைகளை வளர்க்க ஒரு ஆயா, வாய்க்கு ருசியா சமைச்சு போட ஒரு சமையற்காரி, வீட்டை ஒழுங்கா கவனிச்சுக்க ஒரு ஹவுஸ் கீப்பர், நடு நடுவே உடம்பு தேவைக்கு கூப்பிட்டா வந்து பக்கத்துல படுத்துக்க கூடிய பொம்பளை தேவையா இருந்தது, தேடினேள். நான் கிடைச்ச. எனக்கும் 2 குழந்தைகள் வேண்டாம், ஒன்று இருந்திருந்தா கூட நீங்க என்ன செலக்ட் செஞ்சிருக்க மாட்டேன். ஏன்னா ஒரு பொண்ணால மட்டும்தான் அடுத்தவ பெத்த குழந்தைகளுக்கு அம்மாவாக முடியுமே தவிர ஒரு ஆம்பளையால எவனோ ஒருத்தன் பெத்து போட்ட குழந்தைக்கு அப்பாவாகவே முடியாது. அதனால தான் நான் கிடைச்சேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது, தாலி கட்டி அழிச்சுட்டு வந்தேன். என்னை பெத்தவங்க இல்லை, என்னோட மாமனாரும் மாமியாரும் என்னவோ பெரிய சீர்திருத்தம் பண்ற மாதிரி, என்னை பெத்தவங்க இருந்தா இதைத்தான் செய்வாங்கிற மாதிரி இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சுட்டா. என்னால் மறுக்க முடியல. நிறைய பேசியதில் மூச்சு இழைத்தது வனஜாவுக்கு. பத்மநாபன் அவளையே பார்த்து கொண்டு நின்றான். இப்பவும் சொல்றேன், நீங்க எப்படி ராஜேஸ்வரிங்கிற பொண்ணோட புருஷனா இன்னி அளவும் மனசால இருக்கேளோ அதே மாதிரி நானும் மிஸ்ஸஸ் ரகுராமனா மனசால வாழ்ந்துட்டு இருக்கேன். அதை அழிக்க முடியாது. உங்களால எப்படி ராஜியோட குடும்பத்தை விட முடியாதோ அது மாதிரி என்னாலையும். அவள் துக்கம் தொண்டையை அடைக்க ஒரு நிமிஷம் திணறினாள். பின்பு புடவை தலைப்பினால் முகத்தை அழுந்த துடைத்து கொண்டு திடமான குரலில் கூறினாள். அதனால நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். உங்க குழந்தைகளாலையும் இனிமே என்னை விட்டு பிரிய முடியாது. நானும் மனசார அவங்க மேல பாசத்தை கொட்டுறேன், இது நிஜம். இந்த வீட்டில் குழந்தைகளை கவனிச்சுக்கிற ஆயாவா, வீட்டை கவனிச்சுக்கிற கேர்டேக்கரா, நல்ல குக்கா மட்டும் நான் இருக்கேன். மற்றபடி நான் மிஸ்ஸஸ் ரகுராமனாகவும் நீங்கள் மிஸ்டர் ராஜேஸ்வரியாகவுமே இருங்கோ. எனக்கு சம்பளம் வேண்டாம், ஆனால் வாரத்தில் 2 நாள் லீவு வேணும். அவன் குலுங்கி நிமிர்ந்தான். ஆமாம், மகாவிஷ்ணு 10 அவதாரம் எடுத்ததா சொல்லுவா. நான் வாரத்தில் 2 அவதாரம் மாற்றி மாற்றி எடுக்க போகிறேன். பிரியா ஹரிஷுக்கு சித்தியா திங்கள்லேருந்து வெள்ளி வரைக்கும், சனி ஞாயிறுல மட்டும் வேணு பாபுவோட மன்னியா, சதாசிவத்தோட நாட்டு பெண்ணா. மற்றபடி நான் நானாகவும் நீங்கள் நீங்களாகவுமே இருக்கலாம். அவள் விருட்டென தலையை உதறிக்கொண்டு அவன் பக்கம் திரும்பினாள். சீக்கிரம் சொல்லுங்கோ, உப்மா செய்யவா இல்லை ஆஃபீஸ் கேண்டீன்ல சாப்பிட்டுக்கிறேடா? நான் மார்க்கெட்டுக்கு போகணும், வேலை நிறைய இருக்கு. அவன் இன்னமும் நின்று கொண்டே இருந்தான். ஏனெனில் வனஜாவின் இந்த முகம், இந்த அவதாரம் அவனுக்கு புதுசு. இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. எப்படி எழுதியிருக்காங்க திருமதி அனுராதா ரமணன் அவர்களோட கதை இது. நல்ல ஒரு சாட்டையடி இந்த மாதிரி ஆண்களுக்கு. வசனங்கள் இந்த கதையில் வர வசனங்கள் எல்லாமே, எழுத்துக்கள் எல்லாமே.